மீனராசி நேயர்களுக்கு புரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி வரை நட்சத்திரங்கள் வரையில் உள்ள மீனராசிக்காரர்களுக்கு அடங்கக்கூடியதாகும். அன்பான மீனராசிக்காரர்களுக்கு கடந்த ஓராண்டு காலமாக, அதாவது கடந்த குரு பெயர்ச்சியிலிருந்து இந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் உள்ள காலகட்டத்துக்கு குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வீற்றிருந்து வீற்றிருந்து கொண்டு பல வகையிலே பல வழிகளிலே பலவிதமான நன்மைகளை செய்து வந்தார்னே தான் சொல்ல வேண்டும். பலவிதமான சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் நிறையவே நடந்து முடிந்து மனசுக்கு மகிழ்ச்சியையும் தந்ததுன்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. முயற்சித்த அனைத்து விதமான காரியங்களும் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்தேறியதுன்னும் கூட சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் கடந்த இரண்டாம் இட குருவின் காலத்தில் சொந்த வீடு வாங்கி அல்லது கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் நடத்தி முடிச்சாச்சுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. ஒரு சிலருக்கு புதியதாக சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து நல்லபடியாக நடந்து வருதுன்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் எதிர்பாராத சில நன்மைகள் நடந்தேறியதுன்னு கூட சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் கடந்த இரண்டாம் இட குருவின் காலத்திலே உங்களது நீண்ட நாளைய ஆசை கனவு நிறைவேறி நனவானதுன்னு கூட சொல்லத்தான் வேண்டியதாகிறது. இப்படியாக எல்லா வகையிலும் மிக மிக சிறப்பாகவும் யோகமாகவும் விசேஷமாகவும் நடந்து வந்துண்டிருக்கும் வேளையிலே வருகிற ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் பெயர்ச்சியாகி ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்து சேருவது அவ்வளவா சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. அதாவது இந்த மூன்றாம் இட குருவின் காலத்திலே அனாவசிய சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்றுன்னு வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் தேவையற்ற மனக்குழப்பங்கள், மனக்கவலைகள், மன உளைச்சல்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த சமயத்திலே எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இதுவரைக்கும் இருந்து வந்த குருபலமும் இப்போது இல்லாமல் போனது தான் மிச்சமாச்சுதுங்க. இந்த காலகட்டத்திலே எந்த விதமான சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட கிட்டத்திலே வந்து தட்டி போகிறதுக்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த மூன்றாம் மூன்றாம் இட குருவின் காலத்திலே எதை தொட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போகிறதுக்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் இந்த மூன்றாம் குரு மூன்றாம் இட குருவின் காலத்திலே உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், சிறு பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த காலகட்டத்திலே ஒரு சிலருக்கு அடிக்கடி தலை சுற்றல், வாந்தி, மயக்கம், கை கால்கள் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, பிளட் ப்ரெஷர், சர்க்கரை இப்படியாக சில புதிய தொந்தரவுகள் ஏற்படுவதற்கும் சிறிதளவு வைத்திய செலவுகளுக்கு பின் அனைத்தும் குணமடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது.
மற்றபடி இப்போது மூன்றாம் இட குரு அங்கிருந்து ராசிக்கு ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் ஆகிய இடங்களை பார்க்கிறபடியால் எல்லா பிரச்சனைகளையுமே தலைக்கு வந்தது தலைப்பையாக தலப்பாகையோடு போச்சுங்கிற மாதிரியே போய்விடும் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதனால் இந்த சமயத்திலே பெரிசாக எதுக்காகவும் க பயப்படவோ கவலைப்படவோ தேவையில்லைன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இருந்தாலும் இந்த காலகட்டத்திலே மனசளவில் ஏதாவது ஒரு குழப்பம், கவலை இருந்து கொண்டே தான் இருக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே எல்லா விஷயங்களிலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டி இருந்தாக வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் இந்த சமயத்திலே இதுவரைக்கும் இருந்து வந்த குருபலமும் இல்லாமல் போனதினால் எந்த விதமான சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட கிட்டத்தில் வந்து தட்டி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இப்போதெல்லாம் வருமானம் குறைவாகவும் செலவுகள் அதிகமாகவும் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குதுன்னு கூட சொல்ல வேண்டும். மற்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அனாவசிய சிக்கல்கள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் இந்த சமயத்தில் செய்து வரும் தொழில் வியாபாரம் கூட மந்தமாகும், வருமானம் குறைவாகும், செலவுகள் கூடுதலாக நடக்கிறதுக்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த சமயத்திலே எந்த ஒரு காரியத்திலே ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போகிறதுக்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. செய்து வரும் தொழில் வியாபாரம் மந்தமாகவும் டல்லாகவும் தான் காணப்பட்டு வரும். ஆனால் இவை யாவுமே வருகிற எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி வரை இருபத்தஞ்சி வரையில் உள்ள நாலு மாத காலங்களுக்கு தலைகீழாக மாறிடும்னே தான் சொல்ல வேண்டும். அதாவது இந்த காலகட்டம் குரு பகவான் வக்கரத்திலே சஞ்சரிக்கும் காலமாதலால் இந்த நாலு மாத காலங்களில் நாலு மாத காலங்களுக்கு மிகவும் சிறப்பாகவே காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இந்த சமயத்திலே எல்லா வகையிலுமே மனசுக்கு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் தடைப்பட்டு வந்து வந்து கொண்டிருந்த சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் கூட இந்த சமயத்திலே நடக்கிறதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. உடல்நலத்திலே எந்த குறைபாடுகளும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்டது துலங்குறதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மனக்குழப்பங்கள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், செய்து வரும் சொந்த தொழில் வியாபாரம் நல்ல விதமாக நடந்து வருமானம் கூடுதலாக வருவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. பிறகு வரும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதிமூணு ரெண்டு பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையில் உள்ள மூன்றரை மாத காலத்துக்கு மூன்றரை மாத காலத்துக்கு மீண்டும் நேரம் சரியில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. குரு பகவான் வக்கர நிவர்த்தியாகி மூன்றாம் இடத்திலே நேர்கதியில் சஞ்சரிக்கும் காலம் என்பதால் மீண்டும் பழைய குருடி கதவு தரவடி என்கிற கதையாகத்தான் போகப் போகிறது. மீனராசிக்காரர்களுக்கு ஒன்று மூணு ஐந்து ஒன்பது அதிர்ஷ்டமான எண்களாகும். செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை அதிர்ஷ்ட கிழமைகளாகும். சிகப்பு நிறம் பொன்னிறம் அதிர்ஷ்ட நிறங்களாகும். பவழம் கனக புஷ்பராகும் அதிர்ஷ்ட கற்களாகும். இஷ்ட தெய்வம் ஸ்ரீ முருகனாகும். வணங்க வேண்டிய கிரகம் ஸ்ரீ குரு பகவானாகும். ஒரு முறை ஸ்ரீ பழனி தண்டாயுதபாணியை தரிசனம் செய்து வருவது சால சிறந்ததாகிறது. இதுவரை குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் முதல் வார ராசி பலன்களை பார்க்கின்றோம். இதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு. நன்றி, வணக்கம்.